Hello friends, welcome to serial neram. இப்போ 333 எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போன தடவை இதில் முடிஞ்சு அப்படின்னா, அந்த ராமசாமி வந்து ஜனனி கால் பண்ணி வீட்டில் ஃபோன் போட்டு உங்கள் அக்காளுகளுக்கெல்லாம் சொல்லி எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதோட முடிஞ்சு. இப்போ அதோடைய கண்டினியூ. அப்படியே ஜனனி ஓகே ஓகே நான் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேன், நான் உடனே ஃபோன் போட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறாங்க. அப்படியே அந்த சமயத்தில் not received ஆகிடுச்சு, அப்படியே விட்டுட்டாங்க. அப்படியே மறுபடியும் அந்த காட்டுக்குள்ளே ஒரு வேளை நம்ம இங்கே வந்தது இவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்ன ஏதோ, அதனால தான் ஃபோன் போடுறானோ என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே பழைய நினைவுகள்லாம் நினச்சி பார்க்குறாங்க. சக்தி எந்த ரூட்டில் போனான், எந்த சைடு வந்தான், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்கினோம், இங்கிட்ட இங்கிட்டலாம் போனோம், பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு வேளை பாதை மாறி வந்துட்டோமோன்னு ஒரு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் சரி திரும்பி வேறு பாதையில் போகலான்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக இது கண் முன்னாடி ஏதோ ஒரு பேக் தென்படுது. என்ன இது சக்தி கொண்டு போன பேக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா அது கரெக்டாக அதே அந்த பேக் தான். அப்படியே எடுத்து ஐயோ சக்தி பார்த்தா சக்தியோடைய கொண்டு போன ட்ரெஸ் எல்லாம் அதில் இருக்குது. அப்படியே சக்தி எங்கே இருக்குது சக்தி அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப ஃபீலிங் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீ எங்கே போன சக்தி ஒன்றுமே தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு ஒரு டவுட் அப்போ ஒன்று கிளியர் ஆகிடுச்சு. அப்போ இந்த சைடு தான் சக்தியை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி டவுட் கிளியர் ஆகிடுச்சு. அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த காட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தன் இது இவ அழுதுட்டு இருக்கிறத கரெக்டாக வீடியோ எடுத்துட்டான். அது அந்த ராமசாமியோடைய ஆட்கள் வீடியோ எடுத்து உடனே ராமசாமிக்கு அவன் அனுப்பிச்சிட்டான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டில் காமிக்கிறாங்க. வீட்டில் வந்து அப்படியே அன்பு கரிசியாக ரூமை விட்டு வெளியில் வர அப்படியே கல்யாண பொண்ணோடைய மேக்கப் போட்டுட்டு வெளில வந்தோன்னா அப்படியே அறிவுக்கரசி பார்த்து தங்கம் சூப்பராக இருக்கடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாடா அம்மாச்சி காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குடா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அம்மாச்சி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒரு மண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்படியே அறிவுக்கரசி சொல்கிறான், அம்மாச்சி நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா இல்லையான்னு நான் கேட்கல, பண்ணணும்னு சொல்கிறேன் சரியா, போடா அன்பு போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ரேணுகா வந்து எல்லா பேருக்கும் பாயாசம் கிளாஸில் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தோடனே எல்லா பேருக்கும் இந்தாங்க பாயாசம் அப்படின்னு சொல்லி வச்ச உடனே அப்படியே அம்மாச்சிக்கு கொடுத்துட்டாங்க. அப்படியே இந்தடா கரிகால உனக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்படியே முல்லைக்கும் கொடுத்துட்டாங்க. அது அன்பு கரிசி கொடுத்தாச்சு. அறிவு கரிசி வாங்க மாட்டேன்ட்டா. என்னப்பா திடீர்னு பாயாசம் அப்படின்னு சொல்லி அறிவு கரிசி கேட்குறா. கேட்ட உடனே என்னத்த பாயாசம் அல்வா பண்ணலான்னு தான் நினச்சேன், அதுக்கு கோதுமை கிண்டி இப்போ புடச்சி எடுத்து பழைய நிறைய வேலைகள் இருந்துச்சு, அதனால தான் சரி சிம்பிளாக பாயாசம் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுவிட்டோம். என்ன பாயாசம் தானே கொடுத்தேன், என்ன பாயசம் நான் கொடுத்தேன், பாயசம் கொடுத்த மாதிரி இப்படி பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஆ பாயசம் தான் கொடுத்து பாரேன் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே உடனே அம்மாச்சியை பார்த்து ரேணுகா சொல்கிறா, நான் இந்த நம்ம ஏதாவது பாய்சன் கொடுத்துருவோமோன்னு பயந்து அப்படியே இது சக்தி அங்கே மிரட்டி விட்டுருவாங்க அம்மாச்சி, அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறா அப்படின்னு சொல்லி அம்மாச்சிட்ட சொன்ன உடனே உடனே ரேணுகா சொல்கிறா, இப்போ இது பாயசம்தான், உனக்கு இஷ்டம்னா குடி, இல்லை பாயசம்னு நினச்சானா குடிக்காமல் விட்டுரு, இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி கிளாஸை வச்சு டேபிள் வச்சுட்டு போயிடுறான். அப்படியே உள்ளே போன உடனே கரெக்டாக உள்ளே கரெக்டாக போய் கிச்சனில் போன உடனே கரெக்டாக ஜனனிட்டேருந்து கால் வந்துருச்சு. அக்கா அக்கா நீங்கள் எதுவும் வீட்டில் பிரச்சனை பண்ணிடாதீங்கக்கா, இங்கே எவ்வளோ நீங்கள் அங்கே என்ன பிரச்சனை பண்ணாலும் இங்கே சக்தியோட உயிருக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்கா, தயவுசெய்து எதுவுமே பிரச்சனை பண்ணிடாதீங்க தயவுசெய்து அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஜனனி நாங்கள் ஒன்றுமே பண்ணலப்பா, இங்கே நாங்கள் நீ அமைதியாக தான் இருக்கோம், எல்லா வேலையும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம், எதுவுமே நாங்கள் அவங்களுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்கோம் சொன்ன உடனே, அக்கா நீங்கள் எது பண்ணாலும் எதுவுமே பண்ணாதீங்க, இன்னும் 2 நாள் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜனனி அழுது எதுவுமே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான். உடனே இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம இப்போ தாண்டி பாயாசமே கொடுத்தோம், பாயாசம் கொடுத்ததுக்கு இந்த மாதிரி உடனே ஃபோன் போட்டு இங்கே வந்துருச்சு அப்படின்னா சக்தி எவ்வளோ கொடுமைப்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே மாடிக்கு போயிட்டாங்க சமையல் பண்ணி முடிச்சுட்டு. அப்படியே அந்த சைடு ராமசாமியை காட்டுறாங்க. கரெக்டாக அவன் அந்த சக்தியை கொன்று ஏதோ பாக்ஸில் வச்சு கொல்லணுன்றதுக்காக அந்த டெட் பாடி வைக்கிற பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். அந்த டெட் பாடி கொண்டு வந்த பாக்ஸ்காரன் வந்து கரெக்டாக, சார் இதில் வந்து எல்லாமே ஃபிட் பண்ணிட்டேன், மொபைல்லேருந்து இதோடைய ஆக்சிஜன் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் இருக்கும்போது அந்த இது வென்டிலேட்டர் மூடிட்டோம்னா உள்ளே இருக்க டெட் பாடி அப்படியே இறந்துரும் அப்படின்னு சொன்னோடனே கூட இருக்க அடியாட்கள், சரி ஆனால் இந்த சக்தியத்துக்கு அந்த பாக்ஸில் வச்சிடலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. சரிடா என்ன டைம் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே டக்குனு அவனை அந்த சமயம் பார்த்து அவனுக்கு ஒரு மெசேஜ் வருது, ஒரு வீடியோ வருது. என்ன வீடியோன்னு பார்த்தா அந்த ஜனனியை காட்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்தாலும் சக்தியை காணோம்னு சொல்லி பேக் எடுத்து அந்த வீடியோவை ஒருத்தர் எடுத்து ராமசாமிக்கு அனுப்பிச்சிருக்கான். அப்படியே அனுப்பிச்சிட்டு அந்த வீடியோ கீழே சொல்கிறான், அண்ணா இந்த பொண்ணு இந்த நம்ம காட்டுக்குள்ளே தானே சுற்றிட்டுருக்கு, நான் இந்த பொண்ணை நம்ம சீக்கிரமே நம்ம இடத்த நெருங்கிடுவா போல், அதனால் பார்த்து இருந்துக்கோங்கண்ணே, அதுக்காக தான் வீடியோ அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை வச்சுட்டான். உடனே அவன் ஜனனிக்கு உடனே காலை போட்டு, ஏய் நீ பாண்டிச்சேரியில் எங்கடி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, உனக்கு என்ன அதை பற்றி, உனக்கு வீடியோ தானே வேணும் அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு வீடியோ மட்டும் இல்லை, நீ எங்கே நான் இருக்கிற காட்டுக்குள்ளே தான் நீ வந்துட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஒழுங்காக மரியாதை அந்த காட்டை விட்டு போயிரு, இல்லை இப்பயே சக்தியை கொன்றுவேன், டேய் சக்தியை கொல்லுங்கடா, இப்போயே கொன்ன டெட் பாடியை வீசுங்கடா அப்படின்னு சொல்லி அடியாட்கள்கிட்ட சொன்ன உடனே, ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், ஐயோ வேணாம், நான் அந்த காட்டை விட்டு இப்பயே போயிடுறேன், வேணாம், சக்தி எதுவுமே பண்ணிடாதீங்க, தயவு செய்து ப்ளீஸ், உங்கள் காலில் கூட விழுகிறேன், சக்தியை எதுவுமே பண்ணிடாதீங்க, ஐயோ நான் அந்த காட்டை விட்டு உடனே போயிடுறேன். Okay that's good, very good, இப்போ நீ என்ன பண்ணுறது தெரியுமா, அந்த காட்டை விட்டு போயிட்டே இரு, போயிட்டு இருக்கும்போதே அப்படியே உடனே உன் வக்கீலுக்கு ஃபோனை போட்டு என் ஃபேக்ட்ரியோடைய கேஸை வாபஸ் வாங்க சொல்லு, உடனே ஃபோனை போட்டு சொல்லு. ஆ வேணாம் வேணாம் ஃபோன் வேணாம், உடனே நீ மெயில் அனுப்பு, அந்த மெயிலுடைய காப்பியாக எனக்கு மறுபடியும் இப்போ அனுப்பு உடனே வித்தின் 2 minutes. உடனே ஓகே ஓகே நான் உடனே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி பண்ணுறேன். ஐயோ இங்கே வந்து எப்படி தான் மாட்டிக்கிட்டோம், எவன் தான் போய் சொல்லிட்டான்னு தெரில ஏன்னு சொல்லி நான் அக்கம் பக்கம் சுற்றி பார்த்துட்டே இருக்கேன், ஒன்றும் புரிய மாட்டேது, யார் வந்து அவனுக்கு எப்படி மெசேஜ் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருக்காங்க. இருந்தாலும் காட்டை விட்டு கிளம்பி வெளியில் போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
அடுத்து மறுபடியும் வீடை காமிக்கிறாங்க. வீட்டில் வந்து எல்லா பேரும் பிளான் பண்ணுறாங்க. இன்னடி கொஞ்சம் கூட நம்ம இங்கே ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் எதுவுமே பண்ண கிடையாது. அப்படி இருந்து கூட ஜனனி அங்கேருந்து கால் பண்ணுறா, எந்த ஒரு பிரச்சனை எதுவும் பண்ணாதீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இது உடனே தர்ஷினி சொல்கிறாங்க, நம்ம சக்தி சித்தப்பாவை தான் அவங்க ஆயுதமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே நம்ம என்ன பண்ணாலும் சக்தி சித்தப்பாவுக்கு பாதிப்படையும், அங்கே என்ன பண்ணாலும் நம்ம எதுவும் அமைதியாக இருப்போம்னு சொல்லி அவரை வச்சு நம்மளை கேம் ஆடுறாங்க. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கு ஏதாவது கீழே போய்ட்டு ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு வேறு ஆளை வச்சு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. கீழே போய் பார்த்தா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹா, சாப்பாடு பிரமாதமாக இருக்குப்பா. ரேணுகா கைப்பக்குவம், நந்தினி கைப்பக்குவம், எல்லாம் கோவமாக இருந்தால் தான் சூப்பராக சமைப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி முல்லை சொல்லிகிட்டு இருக்கான். சொன்னானே கரெக்டாக 3 பேர் கீழே வந்துட்டாங்க. அந்த நந்தினி, ரேணுகா, தர்ஷினி 3 பேர் கீழே வந்துட்டாங்க. கீழே வந்து அம்மாச்சி உடனே உங்கள் பெரிய மகனுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே, எதுக்கு அவருக்கு ஃபோனை போடணும்னு சொல்லி arivukkarasi வந்து கேட்க, அம்மாச்சி நீங்கள் ஃபோன் போடுங்க, ஏன்னா அவர் தான் சக்தி சித்தப்பாவை அடைச்சி வச்சிருக்கிறதேவும் கட்டி போட்டு வச்சிருக்கிறதேவும். ஏன்னா இப்போ நீங்கள் பேசுனீங்கல்ல, உடனே இவங்க arivukkarasi உடனே அவங்க உங்கள் பெரியம்மானுக்கு கால் போட்டுருச்சு. உங்கள் பெரியம்மா உடனே சக்தி அங்கே ஜனனி கால் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. இதுலேருந்தே தெரிலையா உங்கள் பெரிய மகன் தான் இது சக்தி சித்தப்பா அடைச்சி வச்சிருக்காருன்னு சொல்லி உடனே கால் போட்டு போய் வர சொல்லுங்கள், என்னென்னு பேசி முடிவு எடுப்போம், சீக்கிரம் ஃபோனை போட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோடய அந்த எபிசோடு முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்த எபிசோடில் அவங்க அம்மாச்சி ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்களா, இல்லை வந்ததுக்கப்புறம் சக்தி எதுவும் காப்பாற்றுறதுக்கு வேறு வழிகள் இருக்கா, இல்லை வேறு குரூப் எதுவும் வருமா, அப்படி என்ன எதுன்னு தெரில, பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு வேறு குரூப் ஹெல்ப்புக்கு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். Thank you.